Sunita Varshini உள்ளே வந்துட்டாங்க. சுனிதா வந்தவொடனே அமர்க்கலம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வந்து முத்துக்குமரன் கிட்ட சொல்கிறாங்க, நீ வந்து மற்றவங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி நல்லா விளையாடுற, அது உன்னோட கேம், அதெல்லாம் ஓகே, பட் உன்னால் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி உனக்கு ஜால்ரா தட்டுறாங்களே, அவங்களுக்கு உன்னோட ஓட்ஸ் ஸ்ப்ளிட் ஆகுது, அதை நீ கேர்ஃபுல்லாக இருந்துக்கோ, ஃபினாலே வந்தாச்சு அப்படின்னு சொன்னோடனே முத்துக்குமரன் ஓ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் ஷாக் ஆகிடுறாரு. என்னடா நம்ம ஓட்ஸ் ஸ்ப்ளிட் ஆகுதா அப்படின்ட்டு. இனிமேல் நீ கேர்ஃபுல்லாக இருந்துக்கோ, உனக்கு தான் நிறைய மூளை இருக்கே, உனக்கு இந்நேரம் புரிஞ்சிருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்படி தான் நானும் கூட நினைப்பேன், சிலது முத்து புரிஞ்சுக்கலன்னா ஐயோ இவ்வளோ மூளை இருக்கேடா இது உனக்கு புரியலையான்னு நான் நினைப்பேன். அதே மாதிரி அவங்க கேட்குறாங்க, அப்புறம் நீ ஏன் அப்படி புரிஞ்சுக்க மாட்டேங்கிறன்னொடனே முத்து அப்படியே அதை கிரகிக்க ட்ரை பண்ணுறாரு, ஓ என்ன தப்பு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, நான் அந்த கில்லர் காயின் டாஸ்கில் எல்லாரும் உனக்கு எகென்ஸ்டாக இருக்கும்போது நான் உனக்கு சப்போர்ட் பண்ணேன், ஆனால் நீ அந்த வீக்கை என்ன நாமினேட் பண்ணிவிட்டு அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே முத்துக்குமரன் சொல்கிறாரு, நீ நாமினேஷன்லேயே வரல, நாமினேஷனில் வந்தால் தான் மக்களோட இதாக முடியும், அதுக்கு தான் நான் உன்னை நாமினேட் பண்ணேன் அப்படின்னு சொன்னப்போ, ஏய் அதுக்காக நாமினேட் பண்ணுவியாடா, அது த எனக்கு வந்து ரொம்ப ஹர்ட் ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன உடனே முத்துக்குமரன் சொல்கிறாரு, இல்லை சுனிதா அதை வீட்டை விட்டு வெளியே போகிறதுல நான் எவ்வளோ வருத்தப்பட்டேங்கிறது எனக்கு தெரியும், நீ அதை நம்பலைன்னா நான் கேர் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி முத்து சொல்கிறாங்க. சொன்ன உடனே சுனிதா சொல்கிறாங்க, இல்லைடா நான் அந்த வீட்டில் ஹர்ட்டே ஆகலை, ஆனால் அதுக்கு மட்டும் நான் சத்தியமாக ஹர்ட் ஆனேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரெண்டு பேருக்கு ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருந்துச்சு போல இருக்கு. எனக்கு ஃபஸ்ட்டு ஒன் மந்த் நான் அவ்வளோ கம்ப்ளீட்டாக லைஃப் பார்க்கல, ஃபஸ்ட்டு ஒரு டூ த்ரீ வீக்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அங்கே ஆன் அண்ட் ஆஃப் தான் நான் பார்ப்பேன். அதனால எனக்கு அதை ரொம்ப கரெக்டாக சுனிதாவோட கேம் பிளேலாம் எனக்கு தெரியல. அதுக்கப்புறமா வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தீபக் அண்ணா கிட்ட சொல்கிறாங்க, ரெண்டு பேருக்கும் ஒரு நல்ல ரேப்போ இருந்தது போல இருக்குது. தீபக் அண்ணா கிட்ட உங்கள் கேம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பிலோ the belt நீங்கள் போகவே மாட்டேங்கிறீங்க, ஒரு டெக்கோரம் மெயின்டைன் பண்ணுறீங்க, சூப்பராக விளையாடுறீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ட்ரூ வேர்ட்ஸ். இந்த தீபக் அண்ணா வந்து எப்பயுமே ஒரு லோ லெவலுக்கு போகவே மாட்டேங்கிறாரு, ஒரு ரொம்ப டீசெண்டான கேம், அதாவது ஒரு ஹேட்டர்ஸே இல்லாத ஒரு பர்சன் அந்த மாதிரி தான் இருக்கிறாரு தீபக் அண்ணா. ஸோ அவங்களோட கேமை வந்து அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. நடுவில் பச்சைக்கிளிக்கு ஒரு சூப்பர் சம்பவம் பண்ணியிருப்பாங்க. என்னன்னா பார்த்துட்டு, டேய் உனக்கு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் மூளை வேலை ஆரம்பிக்க வேலை பார்க்க ஆரம்பிக்குதுன்னு நினைக்கிறேன், நல்ல விஷயம் தான், அதான் உனக்கு டிடிஎஃப் அடிச்சிருக்கேன்னு சொன்னோடனே பச்சைக்கிளி மூஞ்சி பார்த்துருக்கணுமே, அவ்வளோ இதாகி போச்சு, நல்லா சுருங்கி போச்சு. நல்லா அவர் என்ன நினச்சிட்டு இருக்காரு, நீ சூப்பராக விளையாடுற, நீ டைட்டில் வின்னர் ஆக போகிறேன்னு எல்லாரும் சொல்லுவாங்கன்னு நினச்சிட்டு இருந்தாங்க போல இருக்கு. ஸோ யாரையுமே எந்த கண்டஸ்டண்ட்டையுமே யாருமே ரொம்ப ப்ரைஸ் பண்ணல, பட் தீபக் அண்ணாவை ரொம்ப ப்ரைஸ் பண்ணாங்க சுனிதா. அதுக்கப்புறமா ஜாக்லின் என்ன சொல்கிறாங்க, நீ வந்து சும்மா கிளாப்ஸ் வச்சு அங்கங்கே சாயிற, எப்போ பார்த்தாலும் யாருக்கு கிளாப்ஸ் இருக்கோ அவங்க பின்னாடியே போயிடுற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது ஜாக்லினுக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா சௌந்தர்யா கிட்ட சொல்கிறாங்க, என்னெல்லாம் செகண்ட் நாமினேஷன்லேயே அனுப்பிச்சி விட்டாங்க, உன்னை இத்தனை வீக் நாமினேட் ஆகி நீ இருக்கிறேன்னா மக்களுக்கு உன்னை ஏதோ பிடிச்சிருக்கு தானே அப்படின்னோடனே சௌந்தர்யா கொஞ்சம் கோவம் வருது. உடனே அவங்க வந்துட்டு டிஃபென்சிவ் மோட் போகிறாங்க. உடனே சுனிதா சொல்கிறாங்க, டிஃபென்சிவ் மோட் போகாத, நீ மக்களுக்கு சொல்கிறதுக்கு உனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்ச மாதிரி இருக்கட்டும் தான் நான் கேட்குறேன், அப்படி பாசிட்டிவாக பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீ பொறுத்து இருந்தால் பார்க்கணும், லைவ் பார்த்துட்டு எல்லோரும் என்ன பேசுகிறாங்கன்னு நான் உங்களுக்கு அப்டேட்ஸ் கொடுத்துட்டே இருக்கேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.